ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, டிஃப்ரெண்ட்டான தயிர் சோறு எப்படி ஈஸியாகவும் செம்ம டேஸ்ட்டாகவும் செய்ய போகிறோம் குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி அப்படிங்கிறதான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி நீங்கள் தயிர் சோறு செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா குழந்தைங்களுக்கு வந்து சளியே பிடிக்காது. இப்படி இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. கருவேப்பிலை வந்து நம்ம ஆட் பண்ணிடலாம். மல்லிக்கீரை இருக்குது இல்லையா, அதையும் நம்ம வந்து அதில் போட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். மல்லிக்கீரை கொஞ்சம் கூடவே எடுத்துக்கிட்டாலும் டேஸ்ட்டு வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும் அந்த ஃப்ளேவரு. தேவையான அளவு உப்பு போட்டு ஃபஸ்ட்டு இதை நல்லா மிக்சியில் போட்டு அடித்து எடுத்துக்கோங்க. தயிர் வச்சுருக்கோம் இல்லையா, நான் வந்து காட்டுறதுக்காக தான் ஒரு பவுலில் தயிர் ஊற்றி வச்சுருக்கேன். அதையுமே மிக்சி ஜாரில் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டிடுங்க. இருங்க நான் காட்டுறேன். இந்த பாருங்கள் எப்படி இருக்குன்னு, நல்லா க்ரீனிஷாக சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் தயிர் சோறு செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்க இந்த மழை காலத்தில் அப்படின்னாலுமே சளியே பிடிக்காது ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். காலையில் குழந்தைங்க ஸ்கூல் போகிறாங்க அப்படின்னா லஞ்ச் பாக்ஸுக்கு வந்து ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. நல்லா எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடுகு சீரகம் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். பெருங்காயத்தூள் இருக்கு இல்லையா ஃப்ரெண்ட்ஸ், அதையும் வந்து அதில் நம்ம போட்டுடலாம். கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வச்சுருக்கோம் இல்லையா தயிர், மல்லிக்கீரை, கருவேப்பிலை எல்லாம் அடித்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து அதில் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நம்ம வந்து ரைஸ் வடித்து வச்சுருப்போம் இல்லையா, அதில் வந்து நம்ம இந்த தயிரோடு போட்டு கிளறி ஒரு ஒன் ஹார் விட்டுட்டு நம்ம சாப்பிட்டாலுமே ரொம்பவே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இல்லை நம்ம வந்து தட்டையில் சாப்பாடு போட்டு நம்ம வந்து அந்த மோர் ஊற்றிக்கிட்டாலுமே ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்க வந்து ஒன் டைம் நீங்கள் செஞ்சு கொடுத்துட்டிங்கன்னா குழந்தைங்க வந்து அடிக்கடி எனக்கு வேணும்னு கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. நமக்கும் வந்து லஞ்ச் பாக்ஸ் கட்டுறதுக்கெல்லாம் ரொம்பவே ஈஸியாக இருக்கும். சளியே பிடிக்காது ஃப்ரெண்ட்ஸ். குழந்தைங்க தயிர் சோறு விரும்பி கேட்டாங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுங்க. இதனால் எந்த ப்ராப்ளமுமே வராது. மல்லிக்கீரை வந்து கொஞ்சம் கூட போட்டுக்கிட்டாலுமே டேஸ்ட்டு வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.